ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கோடை காலத்தில் நடக்கிற அம்மன் கோவில் திருவிழாவில் அலகு குத்தி தன்னுடைய நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக்கிற விழா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம திருவிழா எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, நேர்த்தி கடன்கள் என்ன, எந்த மாதிரி நேர்த்தி கடன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அம்மன் கோவிலில் திருவிழா அப்படின்னாலே மேலத்தளம்தான். மேலத்தளத்தோட எல்லா விசேஷமும் நடக்கும். நம்ம ஊரில் கூட மேலத்தாளத்தோட அம்மன் கோயில் விசேஷம் நடக்க இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. கோவில் திருவிழாவில் அலகு குத்துறது அப்படிங்கிறது இறை நம்பிக்கையாளர்களால் செய்யப்படுகின்ற ஒரு நேர்த்திக்கடன். இது வந்து உடலை வருத்திக்கிட்டு நம்மளுடைய நேர்த்திக்கடன்களில் செய்கிற நேர்த்திக்கடன் ஒன்று. இந்த அலகு குத்துதல் அப்படிங்கிறது இறை நம்பிக்கையோட வெளிப்பாடு தான். ஏன்னா இவ்வளோ கடினமான ஒரு அலகு குத்துற ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க வேண்டின வேண்டுதல் நிறைவேறி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு அலகு குத்திக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க எல்லாமே. அப்போது அம்மனுடைய அருள் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற பாருங்கள். திருவிழாவில் அலகு குத்துறது அப்படிங்கிறது பக்தர்கள் தங்களுடைய உடல் மீது அலகு குத்தி அம்மனை வழிபட ஒரு வழக்காக கருதப்படுது. இதில் அலகு குத்துறது அப்படிங்கிறது முதுகில் வேல், ஊசி போன்றவற்றை குத்திட்டு அம்மனை நேர்ந்துள்ள கடனை நிறைவேற்றுறது. இங்கே கூட பாருங்க, அந்த உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவங்க. அதே மாதிரி கால், ஒரு கால் கீழையும் இன்னொரு கால் வந்து அந்த தொடை மேலேயும் வச்சுருக்காங்க. ஏங்க ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க அந்த இடத்துல அவங்களுக்கு. அதே மாதிரி பூமாலை போட்டு அவங்களுக்கு ஒரு கடவுளாகவே நினச்சி வணங்குறாங்க நிறைய பக்தர்கள். அவங்களுடைய கால் வந்து சிவபெருமான் எப்படி கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துட்ருக்காங்க அந்த ஒரு இதில். அதே மாதிரி அந்த கால் கட்டி இருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. மாலையும் போட்டு மரியாதை செலுத்துகிறாங்க அந்த பக்தர்களுக்கு. நிறைய வந்து அவங்களுடைய உடலில் பார்க்கும் பொழுது அங்கங்கே சிவப்பு நிறத்தில் இருக்கிறது, அந்த மஞ்சள் கலரு வேட்டியில் சிவப்பு நிற கரை தெரியறது பாருங்கள். அவங்களுடைய முதுகிலிருந்து வந்த இரத்தக்கரை தான். அந்தளவுக்கு ரத்தம் வந்தால் கூட அவங்க அதை பற்றி பொருட்படுத்தாமல் அவங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து சந்தோஷமாக தான் அவங்க பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதை அந்த சுற்றியும் வராங்க. ஒவ்வொருத்தருடைய நேர்த்திக்கடன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சுற்றி வர்ற மாதிரி நேர்த்திக்கடன் இருக்கும். அப்புறம் வந்து வாயில் அலகு குத்துற மாதிரியான நேர்த்திக்கடன் இருக்கும். அதுக்கப்புறமா டிராக்டர் இழுக்கிற மாதிரி நேர்த்திக்கடன் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய நேர்த்திக்கடன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம இன்றைக்கி நேர்த்திக்கடனில் எல்லா நேர்த்திக்கடனும் நம்ம வந்து இந்த இடத்துல நிறைவேற்றிருக்காங்க. இப்போ வந்து ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்தாங்க. அதை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கால் விரலை காலை எடுக்கிறாங்க. கட்டி முடிச்சாச்சு. இன்றைய காலகட்டத்தில் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா பயம் வந்தால் தான் பக்தி வரும். எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. நிறைய நோய்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால பக்தியும் அதிகமாயிட்டு தான் வந்துட்டுருக்கு. இதில் அலகு குத்துற பழக்கம் எல்லா கோவில்களையுமே இருக்கிறது கிடையாது. குறிப்பாக கிராம காவல் தெய்வங்களான காளியம்மன், மாரியம்மன், எல்லையம்மன், திரௌபதி அம்மன் இந்த மாதிரி கோவில்களில் தான் அதிகமாக இந்த விழா நடக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுற இந்த கிராம காவல் தெய்வங்களுடைய விழாக்களின் பொழுது தான் பக்தர்கள் இந்த மாதிரியான அலகு குத்துறதில் வழக்கமாக வச்சிட்ருப்பாங்க. இந்த அலகு குத்துற விழா ஒரு நாளில் வேண்டிக்கிட்டு மறுநாளில் நடக்கிறது கிடையாது. இந்த அலகு குத்துற விழா ஒரு நாளில் வேண்டிக்கிட்டு மறுநாளில் வேண்டுதல் நிறைவேற்றுற விழா கிடையாது. திருவிழா ஆரம்பத்தில் இருந்து ஆண்களும் பெண்களும் தங்களுடைய வேண்டுதலை மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து அந்த கோவில் திருவிழா நடைபெறும் பொழுது தான் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. எந்த மாதிரி அலகு குத்துறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். தமிழ் கோவில் திருவிழாக்களில் பால் குடம், காவடி எடுக்கிறது, தெய்வ வேண்டுதலுக்காக தன்னுடைய வாயில் உடலில் கூரிய கம்பியை குத்திக்கிட்டு அலகு குத்துறது செய்கிறது தான் அலகு குத்துறது அப்படின்னு சொல்கிறது. இந்த அலகு குத்துறது அப்படிங்கிறது காவடி, பால் குடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பூஜை செஞ்சுட்டு தீபாராதனை காட்டினதுக்கு அப்புறமா தான் நடக்கும். பக்தர்களுடைய வாயில் ஒரு கன்னத்திலிருந்து மற்றொரு கன்னத்தை நோக்கி அலகு குத்தி விடுவாங்க. இது ஒரு முறை திரிசூலம் அல்லது வேல் போல் இருக்கும். சில நேரங்களில் நாக்கை வெளியே எடுத்துட்டு மேலேருந்து கீழே நோக்கி குத்துறதும் உண்டு. கூர் கம்பிகளை உடலில் மேலே தோலில் சொருகிக்கிறதும் உண்டு. இதை தான் நம்ம அலகு குத்துறது அப்படின்னு சொல்கிறோம். குண்டு ஊசி, கோணு ஊசி, சிறு வேலு, நீண்ட வேலு அப்படின்னு உடல்லையும் முதுகுலையும் கன்னத்துலேயும் குத்திப்பாங்க. காது குத்துறது, மூக்கு குத்துறது எந்த மாதிரியோ அந்த மாதிரி தான் இது குத்தும்பொழுது மட்டும்தான் வலிக்கும், அதுக்கப்புறமா வலிக்காது. 12 அடி நீளமுள்ள அலகு குத்துறவங்களுக்கும் முதுகில் கொத்து மாட்டி தேர் எடுக்கிறவங்களுக்கும் வலிக்காதா அப்படின்னு கேட்டால் எல்லாத்துலேயுமே குத்தும் பொழுது மட்டும்தான் வலிக்கும், அதுக்கப்புறம் வலிக்காது அப்படிங்கிறது தான் காரணம்.
அலகு குத்துறதுல நிறைய வகைகள் இருக்குது. நாக்கில் அலகு குத்துறது, முதுகில் அலகு குத்துறது, அப்புறம் காவடி அலகு, வாயில் அலகு குத்துறது, வயிற்றில் அலகு குத்துறது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அலகு குத்துறதுல.
அதே மாதிரி ஒரு சில அலகு குத்தும் பொழுது இந்த வண்டியிலேயே அப்படி சுற்றி வர்ற மாதிரி அலகு இருக்குது பாருங்கள். அவங்க அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. ஒரு சுற்றி அந்த படுக்கிற நிலையில் சுற்றி வர்றது இந்த மாதிரி அலகு. ஒரு சிலர் வந்து டிராக்டர் இழுக்கிற மாதிரி அலகு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து மேலே அப்படியே இந்த ராங்கராட்டனம் சுற்றி வராங்கல்ல, அந்த மாதிரியும் சுற்றுற பழக்கமும் உண்டு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் அவங்கவுங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவங்க இந்த வேர்த்தி கடன் நிறைவேற்றுவாங்க. அந்த படுக்கிற மாதிரி இருந்ததில் இப்போ தொங்க விடுற மாதிரியும் இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க தங்களுடைய நேர்த்தி கடன் நிறைவேற்றிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வாயில் வேலை சொருகி கூட தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. இதில் ஒருத்தர் வந்து பெண் வேடம் மாதிரி போட்டுட்டு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க பாருங்கள். அதே மாதிரி முதுகில் அலகு குத்தி இந்த மாதிரி வேண்டுதல்கள் அவங்க எந்த மாதிரி வேண்டிக்கிட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேண்டுதல் வந்து வைப்பாங்க. நமக்கு வந்து பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, குத்தும்போது மட்டும்தான் வலிக்கும் அப்படின்னு அவங்க வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வராங்கல்ல, அவங்களேவே சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி நம்ம காது குத்துறோமோ அந்த மாதிரி தான் இதுவுமே. அந்த நேரம் மட்டும்தான் வலிக்கும், அதுக்கப்புறம் வலி இருக்காது. இருந்தாலும் தன்னுடைய வேண்டுதல் எவ்வளோ கடினமான வேண்டுதலை நிறைவேற்றிருந்தா இவங்க இந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அதனால் நிறைய கோயில்களில் இதில் மாதிரி பண்ணலைன்னா கூட ஒரு சில கோயில்களில் இந்த மாதிரி வேண்டுதல் இன்றைய காலகட்டத்தில் கூட நம்ம வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நம்ம சயின்ஸ் வளர்ந்துருச்சு நம்ம அப்படி சொல்கிறோம்ல. என்ன தான் டெக்னாலஜி வளர்ந்தா கூட, சயின்ஸ் வளர்ந்தா கூட இந்த மாதிரி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்க்கும்பொழுது அந்த முதுகில் டிராக்டரோ இல்லை வண்டியோ இந்த மாதிரி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த மாதிரி வண்டி இழுக்கிறது எவ்வளோ கஷ்டம், நம்மளால் தள்ளும் பொழுதே நம்ம கஷ்டப்பட்டு தள்ளுவோம் இல்லையா? அப்போது முதுகில் ஒரு கம்பி மாதிரி குத்திட்டு அதை இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கடினமான கடவுள் அவங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றிருந்தால் எந்த மாதிரியான வேண்டுதல்கள் அவங்க வந்து வச்சு தங்களுடைய நேர்த்தி கடனை அவங்க முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது.